Hare Krishna. ஆமலகி ஏகாதசியோட கதையை பற்றி பார்ப்போம். மான்தாத்தா அப்படின்னு ஒரு ராஜா வசிஷ்ட முனிவரை பார்த்து ஆமலகி ஏகாதசியோட கதையை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். வசிஷ்ட முனி என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஏகாதசி விரதம் எல்லா பாவங்களையும் அழிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த பிராமணனுக்கு ஓராயிரம் பசுவை தானம் பண்ணால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த விரதத்தை இருக்கிறதுனால கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு வேடுவன், வேட்டையாடுறவன் இந்த விரதத்தை இருந்து அடுத்த ஜென்மத்தில் அவன் ஒரு ராஜாவுக்கு மகனாக பிறக்கிற கதையும் சொல்கிறார். ஒரு ராஜாங்கம் இருந்துதான். அந்த ராஜாங்கத்துக்கு பேர் வைதீஷா அப்படின்னு ஒரு ராஜாங்கமாக. அதில் நாலு வர்ணத்தவர்களும், அதாவது பிராமணர், சத்திரியன், வைசியன், சூத்ரன், இந்த நாலு வர்ணத்தை சேர்ந்தவர்களுக்கும் வேத ஞானம் இருந்துதான். ஒருத்தர் கூட நாஸ்திகம் பேச மாட்டாங்களாம், ஒரு பாப்பி கூட கிடையாது. இந்த ராஜாங்கத்தோட ராஜாவோட பேர் சைத்ரரதா. இவருக்கு பாஷபிந்துகா அப்படிங்கிற பேரும் இருந்தது. இந்த சைத்ரரதா ரொம்ப பக்திகரத்தோடு இருப்பாராம். இவரோட பலம் எவ்வளோன்னா பத்தாயிரம் யானைகளுக்கு இணையான பலமா. பத்தாயிரம் யானைகளுக்கு இணையான பலம் பீமன் பீமன் மகாபாரதத்தில் வர பீமனுக்கு இருந்தது. ஆமலக்கினா முதல்ல என்னன்னு பார்ப்போம். ஆமலக்கினா நெல்லிக்காய், ஹிந்தியில் ஆம்லா. இந்த நெல்லிக்காய் மரத்தின் மகிமையை பற்றி தான் இந்த ஏகாதசியில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சைத்ரரதா இந்த சைத்ரரதாவோட ராஜாங்கத்தில் ஒருத்தர் கூட அதர்மி, அதாவது அதர்ம வழியில் நடக்கிறவன் யாருமே கிடையாதான். ஒரு கஞ்சம் கஞ்சனும் கிடையாதான், இல்லை ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறவனும் கிடையாதான், பஞ்சமே கிடையாதான், வெள்ளமே வந்ததில்லையாம், யாருக்கும் வியாதிகள் கிடையாதான், எல்லாரும் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்களாம். ஏழை பிச்சைக்காரன் அப்படின்னு யாருமே கிடையாதான். ஏன்னா எல்லாருமே தான தர்மம் பண்ணிட்டு இருந்ததுனால பிச்சைக்காரன் ஏழைன்னு யாருமே இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க கடமையை ஒழுங்காக செஞ்சுட்டு வந்தாங்களாம். எல்லாருமே முக்கியமான விஷயம் பக்திகரமாக இருந்தாங்களாம். விஷ்ணு மேலேயும் சிவன் மேலேயும் பக்திகரமாக இருந்தாங்களாம்.
எல்லாருமே மாதத்தில் வர ரெண்டு ஏகாதசியையும் கடைபிடிப்பாங்களாம். இப்படி தான் அந்த வைதீஷா அப்படிங்கிற ராஜாங்கத்தில் அந்த சைத்ரரதா வாழ்ந்து வந்தானாம். இந்த ஆமலக்கி ஏகாதசி பங்குனி மாதம் சுக்ல பட்சத்தில் வர ஏகாதசி. இப்போ அந்த ராஜா சைத்ரரதா ராஜாவும் அப்புறம் அந்த பிரஜைகளும் நதியில் குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் அந்த நெல்லிக்காய் மரத்தை பார்த்து கலசம், அதாவது ஒரு வெள்ளிலேயோ இல்லை தங்கத்துலேயோ இல்லை செம்புலேயோ ஆன ஒரு குடம், சின்ன குடம், அதில் தண்ணி நிரப்பி தேங்காயெல்லாம் மேலே வச்சு அதுதான் கலசம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த கலசத்துக்கு மேலே தாமோதரன், அதாவது கிருஷ்ணர் தாமோதர ஸ்வரூபத்தை ஒரு படமாக வச்சு வழிபட்டாங்களாம். அப்புறம் தங்கம், வைரம், பவழம், அப்புறம் இதெல்லாம் வந்து சமர்ப்பித்து ஊதுபத்தியெல்லாம் காமிச்சு எப்படி வழிபட்டாங்கன்னா, பரசுராமனே, ரேணுகா புத்திரனே, எல்லாருக்கும் மோட்சம் தரக்கூடியவனே, தயை கூர்ந்து இந்த நெல்லிக்காய் மரத்தில் வந்து எங்களுக்கு தரிசனம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வழிபட்டாங்களாம். இந்த நெல்லிக்காய் மரம் வந்து யாருடைய குழந்தைனா பிரம்மனுடைய குழந்தையாக கருதப்படுறது. இந்த நெல்லிக்காய் மரத்துக்கு எல்லா பாவங்களையும் அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. இந்த நெல்லிக்காய் மரத்தை நம்ம சுற்றி வந்தால் அது நம்ம எல்லாருடைய பாவத்தையும் கழிச்சிரும். எப்படி வந்து அரச மரத்தை சுற்றி வரமோ, அரச மரம் ஆலமரம்லாம் வந்து எப்படி ஒரு புனிதமான மரமோ அந்த மாதிரி இந்த நெல்லிக்காய் மரத்துக்கும் புனிதத்துவம் இருக்குது. ராமாயண காலத்தில் ராமச்சந்திரனே இந்த நெல்லிக்காய் மரத்தை வழிபட்டதாக இருக்குது. இப்படி இந்த ராஜா சைத்ரரதனும் அவங்களோட பிரஜைகளும் வழிபட்டு இரவு முழுக்க கண் விழித்து பாட்டெல்லாம் பாடிண்டு கிருஷ்ணனுடைய கதையெல்லாம் கேட்டுட்டு இருந்ததை ஒளிஞ்சுண்டு ஒரு வேடுவன் பார்த்துட்டு இருந்தானாம். ரொம்ப ஆச்சரியப்பட்டு, என்னடா இவங்கெல்லாம் இவ்வளோ பக்திகரமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி இதை காலையிலேருந்து அவன் பார்த்துட்டு இருந்திருக்கான். அதாவது அவன் வேட்டையாடலை, சாப்பிடலை, தண்ணி குடிக்கலை, அவனை அவனை அறியாமலே அவன் வந்து விரதம் இருந்திருக்கான். ஸோ அடுத்த நாள் துவாதசி காலையில் எல்லாரும் திரும்ப அவங்க அவங்க இடத்துக்கு போய் சேர்ந்தோன்னே வேடுவனும் அவனோட குடிலுக்கு போய் துவாதசி பாரணை, அதாவது துவாதசியன் ஃபஸ்ட்டு முதல் சாப்பாடை சந்தோஷமாக சாப்பிட்டானாம். ஸோ அந்த வேடுவன் அவனை அறியாமல் இருந்த ஆமலக்கி ஏகாதசியோட பலனால் வயதாகி இறந்ததுக்கு பிறகு இன்னொரு ஜென்மத்தில் ஒரு ராஜாவுக்கு பையனாக பிறந்தான். அந்த ராஜா பேர் விதுரத்தா. விதுரத்தாவுக்கு பையனாக பிறந்தானான். இந்த விதுரத்தாங்கிறவன் வந்து ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு ராஜாங்கத்தின் ராஜாவாக இருந்தான். இந்த பையனுக்கு வசுரத்தான்னு பேர் வச்சான். ஸோ இந்த வேடுவன் தான் வசுரத்தா. யாருக்கு பிறந்திருக்கான்? விதுரத்தாங்கிற ஒரு ராஜாவுக்கு பிறந்திருக்கான். இந்த வசுரத்தா ரொம்பவும் சக்தி மிக்கவனா, பயமே இல்லாதவனா. அப்புறம் அவனோட ஒளி, அவன் உடல்லேருந்து வர ஒளி பார்த்தா சூரியனுக்கு இணையான ஒரு ஒளி, ஒரே ஒளியோடு இருப்பானா. அப்புறம் ரொம்ப சந்திரன் மாதிரி ரொம்ப அழகு மிக்கவனாக இருந்தான். அப்புறம் பலத்தில் வந்து விஷ்ணுவுக்கு இணையான பலத்தோடு இருந்தானா. பொறுமையில் வந்து பூமாதேவிக்கு நிகரான பொறுமையோடு இருந்தானா. ரொம்பவும் நியாயமாக அந்த ராஜாங்கத்தை நடத்திட்டு வந்தானா. தான தர்மங்கள்லாம் செஞ்சுண்டு இவனும் அவங்க அப்பா மாரி விஷ்ணு பக்தியோடு இருந்திருக்கான். இப்படியெல்லாம் போயின்னு இருக்கும்போது ஒரு நாள் காட்டில் வேட்டையாடும்போது வழி தவறி வழி தவறி போய் ரொம்ப டயர்டாகி ஒரு மரத்துக்கு கீழே ரெஸ்ட் எடுக்கிறான். ஒரு மரத்துக்கு கீழே தூங்கின்னு இருக்கும்போது அந்த பக்கமாக வந்த ஆதிவாசிகள் ஆதிவாசிகள் வந்து ராஜாவை பார்த்துட்டு, அட நம்ம எதிரியாச்சே இவன், இவனால தானே நம்ம இப்படி சுற்றின்னு இருக்கோம், இவன் தான் நம்ம சொந்தக்காரங்க எல்லாரையும் வந்து கொலை பண்ணவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜாவை, இந்த தூங்கின்னு இருக்கிற வசுரத்தா, அதாவது பூர்வ ஜென்மத்தில் வேடுவனாக இருந்த இந்த ராஜாவை எப்படி தீர்த்து கட்டலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆதிவாசிகள்லாம் என்னென்ன வச்சுருப்பாங்க? வில்லு, அம்பு, கோடாரி, கயிறு, இதெல்லாம் அவங்கள்ட்ட இருந்தது. இதெல்லாம் வச்சு அந்த ராஜாவை கொன்னுடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ராஜாவோட உடம்புலேருந்து ஒரு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பெண் வெளியே வந்தாளாம். அந்த பெண் ரொம்ப சிறந்த நகைகள்லாம் போட்டுண்டு ஒரு நல்ல மணம் வந்து தான், உடல்லேருந்து மணம் வந்து தான், நல்ல நறுமணம் வந்து தான். அப்புறம் அவள் கழுத்தில் வந்து நல்ல வித்தியாசமான பூக்களால் செஞ்ச மாலையெல்லாம் போட்டுட்டு இருந்தாளாம். ஆனால் அவள் கண் வந்து கோவத்தினால சிவந்து அப்படியே ஜொலிக்கிறதாம், பயங்கர கோவமாக இருக்காளாம். அப்புறம் அவளை பார்த்தா வந்து ஒரு யமனை பார்த்த மாதிரியே இருந்ததாம், அவ்வளவு கோவகரமாக இருந்தாளாம். அவள் கையில் வந்து ஒரு சக்கரம் இருந்ததாம். அந்த சக்கரத்தை வச்சு அந்த ஆதிவாசிகள் அத்தனை பேரையும் அவள் கொன்னுட்டாளாம். இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ராஜா பொறுமையாக கண் விழிச்சு பார்க்குறான்.
கண் விழிச்சு ஆதிவாசிகள் அத்தனை பேரையும் பார்த்துட்டு, அடா இவங்கெல்லாம் நம்ம எதிரியாச்சே அப்படின்னு பார்த்து யார் வந்து என்னை காப்பாற்றிருப்பாங்க இவங்கள்ட்டேருந்துன்னு யோசிக்கும்போது வானத்துலேருந்து ஒரு அசரீரி கேட்டுதான். அந்த அசரீரி கஷ்டத்தில் இருக்கும்போது வேற யார் வந்து உனக்கு உதவி செய்ய போகிறா, அந்த கிருஷ்ணரை தவிர, அந்த மதுசூதனனை தவிர யார் வந்து உதவி செய்ய போகிறா அப்படின்னு வந்து ஒரு அசரீரி கேட்டுதான். அதை கேட்டதுக்கப்புறம் அவனோட பக்தி இன்னும் ரெண்டு மடங்காக பெருக்கெடுத்து அவன் ராஜாங்கத்தை இரண்டாவது இந்திரன், அதாவது சொர்க்கத்துக்கெல்லாம் தலைவனான இரண்டாவது இந்திரன் மாதிரி அவன் வந்து அந்த ராஜாங்கத்தை நடத்தினானான். இந்த கதையெல்லாம் யார் சொல்கிறான்னா மாந்தாதாக்கு வசிஷ்டமுனி சொல்கிறார். இந்த கதை எதில் வருதுன்னா பிரம்மாண்ட புராணத்தில் வருது. துளசி செடியை கூட நம்ம வழிபடலாம். ஏன்னா வந்து நெல்லிக்காய் மரம் ஓ இல்லை நெல்லிக்காய் செடியோ எல்லாருக்கிட்டையும் இருக்காது. அது இல்லாத பட்சத்தில் துளசியை வந்து நம்ம நெல்லிக்காயாக நெல்லிக்காய் செடியாக பாவித்து வழிபடலாம். இதுதான் இந்த ஆமலக்கி ஏகாதசியோட கதை. ஸோ இது பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Hare Krishna.